அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்கள் இயற்கையாகவே ரொம்ப கோபம் உள்ளவங்க. அவங்களோட மிக சிறந்த தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க எக்காரணத்தை கொண்டு தன்னோட கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. புரியுதா? ஒரு குடும்பத்தோட ஸ்டேட்டஸை காப்பாற்றுறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஒரு விருச்சிக ராசிக்காரவங்க ஒரு குடும்பத்தில் இருந்துட்டாலே அந்த குடும்பத்தோட பாரம்பரியத்தையும் கௌரவத்தையும் அவங்க காப்பாற்றி கொடுத்துருவாங்க. அவங்களோட கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக எதை வேணாலும் இழக்க அவங்க தைரியமாக இருப்பாங்க. அவங்க அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே மாட்டாங்க. தன்னோட ஸ்டேட்டஸ் அதை காப்பாற்றணும்னு நினைப்பாங்க. பொதுவாக விருச்சிக ராசி அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா எரிமலை மாதிரி. எதுக்கு இதை எரிமலையை நான் வந்து காட்டுறேன் அப்படின்னா, எரிமலை வந்து பார்க்குறதுக்கு அமைதியாக இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கோபம் அதிகமாக இருக்கும். அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் அதே நேரத்தில் ரொம்ப அன்பானவங்களும் அவங்க தான். அவங்களுக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா அவங்கள மாதிரி உங்களை கவனிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பாசமாக பார்த்துப்பாங்க விருச்சிக ராசிக்காரவங்க. இதே அவங்கள நீங்கள் லைட்டாக ஏதாவது சீண்டி விட்டீங்க அப்படின்னா உடனே விருச்சிக ராசிக்காரவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப உச்சத்துக்கு கோவப்பட்டுருவாங்க. ஸோ மரியாதை, கௌரவம் இது வந்து இவங்களோட முதுகெலும்பு மாதிரி. அதை எக்காரணத்தை கொண்டு அவங்களால விட்டு கொடுக்க முடியாது. பட் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அன்பு இருக்கும். ஆனால் அந்த அன்பை தன்னோட குடும்ப அன்பர்களுக்கே காட்டுறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. ஏன்னா எங்கே நம்ம அன்பு காட்டிட்டோம்னா இவங்க ஓவர் அட்வான்டேஜ்லாம் எடுத்துப்பாங்களோ அப்படின்னு ரொம்ப தயங்கிக்கிட்டு விருச்சிக ராசிக்காரர்கள் வெளியில் கொஞ்சம் கிரிப்பாகவே நடந்துப்பாங்க. பட் ஆனால் ரொம்ப அன்பானவர்கள். உள்ளுக்குள்ளே ஒரு பட்டாம்பூச்சி பறந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. எப்பயுமே அந்த ஒரு இளமையான ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரவங்கள்ட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா காலபுருஷனுக்கே ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. ராகுவும் கேதுவும் உச்சம் பெறுற ராசி விருச்சிக ராசி. அதனால் விருச்சிக ராசி நேயர்கள்ட்ட என்றைக்குமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க அவங்க எதிரியெல்லாம் ரொம்ப ஈஸியாக அவங்க வந்து காலி பண்ணி விட்ருவாங்க. அதனால் விருச்சிக ராசிங்கிறது ஒரு கௌரவத்துக்காக உள்ள ஒரு ராசி, குடும்பத்தின் பாரம்பரியத்தை காப்பாற்றுறதுக்காக ஒரு ராசி அப்படின்னு தான் நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். இப்போ இந்த நட்சத்திரம் எந்தெந்த நட்சத்திரங்கள் இப்போ இந்த ராசியில் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதம், கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதம். ஆக விசாகம் மட்டும்தான் வால் நட்சத்திரம், பாக்கி ரெண்டும் முழு நட்சத்திரமாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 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 ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சற்று கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க சூப்பராக இருப்பாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு எந்த குறையும் சொல்ல முடியாது. இதா அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா விசாகம் யாரோட நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குருவோட நட்சத்திரம்.
ஸோ குருவோட நட்சத்திரம் எங்கே இருக்குது? செவ்வாய் வீட்டில் இருக்குது. ஸோ அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். அடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அனுஷம். அனுஷோட யாரோட நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவானோட நட்சத்திரம். சனி பகவானோட நட்சத்திரம் வந்து செவ்வாய் வீட்டில் இருக்கும்போது அது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சனிக்கு வந்து செவ்வாய் எதிரி. அதனால் சனியோட நட்சத்திரம் தான் வீட்டில் இருக்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அந்தளவுக்கு எதிரியோட வீட்டில் இருக்கிற மாதிரி தான் அனுஷ நட்சத்திரக்காரவங்களோட வாழ்க்கை இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணிக்கணும். அடுத்து கேட்டை நட்சத்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா புதனோட நட்சத்திரம். புரியுதுங்களா? ஸோ புதனோட நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா சனியும் செவ்வாயும் புதனும் ரொம்ப பெரிய எதிரிகள். ஓகேவா? புதனுக்கு எதிரியே செவ்வாய் மட்டும்தான். அப்போ புதனோட நட்சத்திரமான கேட்டை போய் செவ்வாயோட வீட்டில் இருக்கும்போது அதுவும் ரொம்ப எதிரியோட வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். ஆக கம்பேரிட்டிவ்லி எது உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா விசாக நட்சத்திரக்காரவங்க இந்த விருச்சிக ராசியில் இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க. பாக்கி அனுசமும் கேட்டையும் கொஞ்சம் சிக்கல் தான். அதுக்கு வந்து நான் ரேங்கிங்லாம் சொல்ல மாட்டேன், எது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் எது ரொம்ப சுமாராக இருக்கும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ரெண்டுமே வந்து சுமாராக தான் இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனுசம் வந்து ரொம்ப பிரச்சனையை அனுபவிக்கும். ஏன்னா அனுசம் வந்து சனியோட நட்சத்திரம். சனிக்கு செவ்வாய்க்கு சுத்தமாக ஆகாது. ஓகேங்களா? புதனுக்கு செவ்வாய்க்கும் ஆகாது. பட் கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்க அப்படின்னா விசாகம் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது அனுசம் நல்லாயிருக்கும், மூணாவது தான் கேட்டை நல்லாயிருக்கும். ஓகேவா? இந்த கேட்டையை கோட்டையை ஆளும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சில பழமொழி, அது வந்து உண்மை தான். ஆனால் அந்த ஜாதகத்தோட அமைப்பு, அந்த தனிநபரோட ஜாதகத்தோட அமைப்பை வச்சு தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர்த்து ஜஸ்ட்டு நட்சத்திர பலனை வச்சு மட்டும் சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதம் அடங்கியது தான் இந்த விருச்சிக ராசி. இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு இந்த விசாக வருஷ வருஷம் எப்படி இருக்குது, விசுவாவசு வருடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நம்ம சுமாருன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பெயர்ச்சி ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதி என்ன பண்ணுறாரு அப்படின்னா எட்டில் போய் மறைகிறார். பொதுவாக ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதி இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டு ஒன் இயராக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்காங்க ஸ்மூத்தாக. அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு எந்த பிரேக்கும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் கொஞ்சம் மன திருப்தியாக விச விருச்சிக ராசிகள் இருக்கிறது வந்து இப்போ தான். அதே மாதிரி வீட்டுக்கு பிடிச்ச மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்கிறது இப்போ தான். இந்த ஒரு வருடமாக தான் அவங்களுக்கும் கொஞ்சம் அவங்க நிம்மதியாக இருக்காங்க, வீட்டுக்கும் அவங்க பிடிச்ச மாதிரி இருக்காங்க, வீட்டில் உள்ளவங்களுக்கும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. ஏன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் வீட்டில் கொஞ்சம் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஒய்ஃபுக்கோ இல்லை ஹஸ்பண்டுக்கோ கொஞ்சம் அவங்க மேலே கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். பிள்ளைங்களுக்கும் அவங்க மேலே ஒரு ஒரு மாதிரியான பயம் கலந்த கோவம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். புரியுதா? பட் அதெல்லாம் இல்லாமல் இருந்தது இந்த கடந்த ஒரு வருடம் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுக்கும் அஞ்சுபதி, அதாவது ரெண்டாம் அதிபதியும் குரு, அஞ்சாம் அதிபதியும் குரு.
புரியுங்களா? இந்த ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதி என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா போய் ஏழில் இருந்தார். ஸோ அதனால சூப்பராக இருந்துச்சு. ரெண்டுங்கிறது வாக்குஸ்தானம், அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். ஸோ நீங்கள் செஞ்ச புண்ணியத்துக்கான பலனையும் நீங்கள் பேசுகிறது எல்லாமே கரெக்டாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் குடும்பத்திலையும் வேலை பார்க்குற இடத்துலையும் இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்தார் குரு பகவான். இன்றைக்கி அப்படிப்பட்ட குரு பகவான் என்ன பண்ணிட்டாருன்னா எட்டில் போய் மறைய போகிறார். புரியுதுங்களா? அடுத்த மாதம் மே மாதம் போய் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டில் போய் குரு பகவான் போய் மறைய போகிறார். அப்போ குரு பகவான் எட்டில் மறைந்தால் உங்களுக்கு இப்போ இருக்கிற அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்காது. கொஞ்சம் நீங்கள் ஜாகிரதையாக இருந்துக்கணும். வயதானவர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். சிக்ஸ்டி ப்ளஸ் செவன்ட்டி ப்ளஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டாக்டர் செக்கப்லாம் பண்ணி கொஞ்சம் ரெகுலர் டாக்டர் செக்கப்லாம் பண்ணி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டிய காலகட்டம் அது. அதேமாரி பார்த்தீங்கன்னா மாணவர்களாக இருந்தால் படிப்பில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் அதிகமாக வாயை விட்டுறக்கூடாது. வாயை விட்டிங்கன்னா மாட்டிப்பீங்க, கோவப்பட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க. கோவத்தை மிகவும் கண்ட்ரோல் செய்து வாழக்கூடிய காலம் இந்த காலம். ஸோ விருச்சிக ராசிக்கு எட்டுக்கு குரு பகவான் போனாலும் அவர் பார்க்குற இடம் பன்னெண்டு. ஓகே, பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் அயன சயனஸ்தானம் கொஞ்சம் சுகம் பெறுது. அப்புறம் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை பார்க்குறார், வாக்குஸ்தானத்தை பார்க்குறதுனால கொஞ்சம் ஓரளவு மேனேஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் கோவப்படாமல் இருந்தீங்கன்னா மேனேஜ் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் நாலாம் இடத்தை பார்க்குறார், சுகஸ்தானத்தை பார்க்குறார். சுகஸ்தானத்தில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கார், அடுத்து ராகு பகவான் வந்திருக்கார். புரியுதா? இப்போ ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் ராகு பகவான் உள்ளே வந்திருக்கார் நாலாம் இடத்துக்கு. இப்போ ராகுவும் சனியும் சேர்ந்துச்சுன்னா சுகஸ்தானம் பெரிய லெவலில் கெட்டு போயிடும். ஏற்கனவே சுகஸ்தானம் கெட்டு போய் தான் இருக்குது. நீங்கள் லாஸ்ட்டு ஒரு ரெண்டு வருஷமாக உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு ஒரு சுகம் இல்லை, கொஞ்சம் ஓடி ஈடி ஆச்சி போய் உட்காந்துருக்கீங்க இப்போ. ஓகேங்களா? இப்போ இந்த சூழ்நிலையில் ராகுவும் வரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பொசிஷனும் ஒரு வேலையில் இருந்தாலோ இல்லை ஏதாவது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக நான் இருக்கேங்க லாஸ்ட் ஒன் இயராக அப்படிங்கிறத வந்து இவர் டிஸ்டர்ப் பண்ணுவார். ராகு பகவான் டிஸ்டர்ப் பண்ணுவார், சனி பகவான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய காலம். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கணும். பட் குருவோட பார்வை அதை கொஞ்சம் தணிக்கும். இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி, கேது பத்துக்கு வரார். பத்துக்கு கேது வந்துச்சுன்னா வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வரும். வேலையை நீங்கள் ஜாகிரதையாக பார்த்துக்க வேணும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஜம்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையை விட்டுறக்கூடாது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க அதே வேலையில் கண்டினியூ பண்ண பார்க்கணும். வேலையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் உடனே அதை சரி செஞ்சு கொஞ்சம் கரெக்ட் பண்ணி ஓட்டிக்க பார்க்கணும். இல்லை ரொம்ப பிரச்சனையாக இருந்தால் ஜஸ்ட்டு வந்துட்டு திரும்பி போகிற மாதிரி பார்க்கணும். வெளிநாட்டிலேருந்து நம்ம ஊருக்கு வந்துட்டு திருப்பி கொஞ்சம் கொஞ்ச நாள் இருந்துட்டு சேஃபாக பார்த்துட்டு போகிற மாதிரி பார்த்துக்கணும். உடல்நிலையில் சிறு குறைவு இருந்தாலும் கொஞ்சம் கூட சலிக்காமல் ஊருக்கு வந்துருங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம். இல்லைன்னா அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய சிக்கலை கொண்டு வந்து விட்டுரும். அதே போல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக வேலை பார்க்குற இடத்திலும் ஓட்டிக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி தொழில் செய்பவர்கள் இப்போ எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண வேணாம். ஏன்னா குரு எட்டில் போய் மறைஞ்சிட்டாரு, நாலில் வந்து ராகு வந்துட்டார், சனி பகவான் ஆல்ரெடி நாலில் இருக்கார். பத்தாயிரத்துக்கு பத்தில் கேது பகவான், தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் வரும்பொழுது சிறப்பாக இருக்காது. பொதுவாகவே கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட வீட்டுக்கு வரும்போது பொதுவாகவே நல்லா இருக்காது. உலகத்துக்கே கொஞ்சம் உலக தலைவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்கலான சூழ்நிலை ஏற்படுத்தும்.
இந்த குழப்பமான சூழ்நிலை ஏற்படுத்தும் உலகமே. இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் தொழில் ஸ்தானம் வேறு உங்களுக்கு, அப்போ அந்த தொழிலில் பயங்கர குழப்பமான சூழ்நிலை ஏற்படும். அதனால் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நான் இங்கேயே தொழில் பண்ணுறேன், எந்த லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் சேஃபாக இருந்துக்க வேண்டிய காலம் இது. முன்னெச்சரிக்கையாக இருந்துக்க வேண்டிய காலம் இது. பதட்டப்படாமல் நிதானமாக இருக்க வேண்டிய காலம் இது. கோவப்படாமல் யோசித்து செய்ய வேண்டிய காலம் இது. முடிஞ்ச மட்டும் உங்களுக்கு கீழே பொசிஷனில் இருக்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் கண்ட்ரோலை கொடுத்துட்டு நீங்கள் கொஞ்சம் அல்டிமேட் டிசிஷன் மட்டும் எடுக்கிற மாதிரி வச்சுங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீ தலையிட்டுக்காதீங்க, அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸை உங்களுக்கு அதிகப்படுத்தும். ஸோ இந்த காலகட்டம் கொஞ்சம் நிதானமாக போய் கொள்ள வேண்டிய காலகட்டம். குரு எட்டில் மறைஞ்சதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இம்மிடியட்டாக முதல்ல குலதெய்வத்துக்கு பூஜையை போட்டுட்டு நேராக ஆலங்குடி குருஸ்தலத்துக்கு போய் அங்கே வந்து குரு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் சுயஜாதகத்தை கண்டிப்பாக இந்த வாட்டி விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாமே பார்த்தே ஆகணும். சுயஜாதகத்தை உங்களோட ஜோதிடர்கிட்ட போய், உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்ட போய் சுயஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அங்கே என்ன தசை புத்தி நடக்குதுன்னு பார்த்து இம்மிடியட்டாக அந்த தசை புத்தி ஏதாவது நமக்கு ஃபேவராக இல்லாமல் இருந்துச்சுன்னா பட்டுன்னு அதை வந்து சரி பண்ணிக்க பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் பிற சிக்கல்களை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதன் பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு கேதுக்கு அந்த விநாயகர் பெருமான் தான். சதுர்த்திக்கு சதுர்த்தி கேது பகவானுக்கு, இந்த விநாயகர் பகவானுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சுருங்க. அபிஷேகம் செய்ய முடியுமா, யாகம் செய்ய முடியுமா, அர்ச்சனை செய்ய முடியுமா, என்ன செய்ய முடியுமோ செஞ்சீங்க. இல்லைன்னா பாலை வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள். பெரிய லெவலில் உள்ள சிக்கல்கள் குறையும். சரி, ராகு பகவானுக்கு நீங்கள் காலபைரவருக்கு விளக்கு போடணும். ஜஸ்ட்டு வந்து நீங்கள் சாதாரணமாக இருந்தால் பத்தாது. காலபைரவருக்கு வந்து அஷ்டமி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து விளக்கு போட வைக்கணும். அப்போ தான் இந்த ராகு பகவானோட அந்த பவர் வந்து கொஞ்சம் குறையும். மேலும் சனி பெயர்ச்சி இப்போ கிடையாது. சனி இப்போ வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறார், அஷ்டாத்திரம சனியாக இருக்கார் உங்களுக்கு. புரியுதா உங்களுக்கு? இப்போ அந்த நாலில் இருக்கக்கூடிய சனி சுகத்தை கெடுக்கும். புரியுதா? அதாவது தாயார் ஸ்தானத்தை நமக்கு தொந்தரவு கொடுக்கும். நமக்கு எதெல்லாம் சுகம் கொடுத்து வந்துச்சோ அதெல்லாம் தொந்தரவு கொடுக்கும். ஓகேவா? கணவனாக இருந்தால் மனைவியை ஜாக்கிரதையாக பார்த்துங்க, மனைவியை பெண்ணாக இருந்தால் கணவனை ஜாக்கிரதையாக பார்த்துங்க. அதேமாரி தாயார் ஸ்தானத்தில் உள்ளவங்க எல்லாரையும் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. உடலில் ஏதாவது உடம்பு சரியில்லாமல் முடிஞ்சுன்னா கொஞ்சம் கேரிங் எடுத்து பார்த்துங்க. சனி நாளில் இருக்கும்பொழுது கொஞ்சம் உடல் சம்மந்தப்பட்ட கண்டங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வாங்க. இந்த விஸ்வாவசு வருடம் முடிவில் தான், அதாவது மூணு ஆறு ரெண்டாயிர மூ ஆறு மூணு, அதாவது ஆறாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்க வருது.
அப்போ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சனி பகவான் அஞ்சுக்கு போகிறார். ஸோ அது வரைக்கும் இப்போ நாலில் தான் இருக்கிறார். இப்போ சனி பெயர்ச்சி கிடையாது, அதில் உங்களுக்கு எந்த குழப்பமும் வேணாம். அப்போ இந்த காலகட்டங்கள் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும். வாரா வாரம் சனிக்கிழமை துளசி மாலை வாங்கி நீங்கள் அனுமாருக்கு போடணும், ஆஞ்சநேய பகவானுக்கு போட்டு வழிபட்டுக்க வேண்டும், விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். ஆஞ்சநேயருக்கு என்னென்ன சிறப்பு செய்ய முடியுமோ நீங்கள் செய்யுங்க. அப்படியெல்லாம் செஞ்சு வர்ற வழியில் உங்களுக்கு இந்த சனி பகவானோட தொந்தரவு முழுமையாக குறைந்துவிடும். இப்போ திருமணம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களோட ஜாதகத்தில் தசாபுத்தி ஒத்து வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்க. ஆனால் குரு எட்டில் இருக்கும்போது திருமணம் செய்வது சிறப்பு கிடையாது. குரு ரெண்டை பார்த்தாலும் பன்னெண்டை பார்த்தாலும், ஏன்னா இது ரெண்டு திருமணத்துக்கு சம்மந்தம் உள்ளது. ரெண்டு பன்னெண்டு மட்டும் இல்லை, நாலு திருமணத்துக்கு சம்மந்தம் உள்ளது தான். உங்களுக்கு சுகம் கொடுக்கக்கூடியது நாலாம் இடம். ஆக உங்களுக்கு திருமணத்துக்கு சம்பந்தமான வீடுகளெல்லாம் குரு பார்த்தாலும் குரு எட்டில் இருக்கும்போது திருமணம் செய்வது சரியல்ல. ஏன்னா அவர் தான் ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதி. ஆக ஒரு வருஷம் காத்துருங்க, நல்ல லைஃப் பார்ட்னர் அமைவாங்க, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. குரு ஒம்போதுக்கு வந்தாலும் திருமணம் செய்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வைகாசி மாதம் பண்ணிக்கலாம். பொங்கலுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு அப்புறம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணு பார்க்குறது மாப்பிள்ளை பார்க்குற வேலையை ஆரம்பிச்சுக்கலாம். அது வரைக்கும் இதில் இறங்குனீங்கன்னா கொஞ்சம் தடங்கள் மனசங்கடங்கள்லாம் வரும். அதனால் இந்த விஷயங்களை இப்போ இறங்க வேணாம். அதேமாரி குழந்தை கல்யாணம் ஆனவர்களுக்கு குழந்தை பிறக்கணும், அது பாட்டு பிறக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சிறு சிறு கஷ்டங்கள் சங்கடங்கள் கொடுக்கும். அதெல்லாம் நீங்கள் ஹாஸ்பிட்டல் செலவு ஏதாவது சின்ன சின்னது பண்ணோம், அதெல்லாம் நார்மலாக நடக்கிறதான். அதுக்கெல்லாம் பெருசாக போட்டு யோசிக்க வேணாம், இறங்கி செஞ்சுருங்க. அதெல்லாம் வந்து தடங்கள் பண்ணிக்க வேண்டாம். தொழிலில் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாக்கிரதையாக பண்ணணும். இதான். ஸோ இதுதான் வந்து இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி வந்து கொஞ்சம் சுமாரான சூழ்நிலை இருந்தாலும் பரிகாரங்களை சரியாக செய்வதன் மூலம் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வந்து எப்படி இருப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு கிரிப்போடு இருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கிரிப்போடு இருப்பாங்க. அந்த கிரிப்லேருந்து கீழே இறங்க மாட்டாங்க. ஸோ அந்த உங்களோட அந்த அந்த குணமே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை ஆக்டிவ் பண்ணி உங்களை வந்து பாசிட்டிவாக கொண்டு வந்து வைக்கும். பட் அதே நேரத்தில் குடும்பத்தில் அந்த மாதிரி கிரிப்பை மெயின்டைன் பண்ண வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களிடம் அந்த மாதிரி கிரிப்பை மெயின்டைன் பண்ண வேண்டாம். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரிகிட்ட அந்த மாதிரி கிரிப்பை மெயின்டைன் பண்ணிக்க வேண்டாம். கொஞ்சம் ஃப்ரெண்ட்லி மேனரில் நடந்துங்க. ஏன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்களே சில நேரம் என்ன பண்ணுவாங்களோ, அவங்க நீங்கள் மனம் கஷ்டப்படுற மாதிரி பேசிடுவாங்க. ஸோ அதுக்கான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் இருக்கக்கூடிய சூழலில் இருக்கிறவங்கள்ட்ட ரொம்ப வந்து ஒரு கிரிப்பை மெயின்டைன் பண்ணிகிட்டு இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக, அதுக்கு நீ இறங்கி போகணும்னு நான் சொல்லலை, கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. உயிர்கண்டம்லாம் எதுவுமே இல்லை, ஓகேங்களா? ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் சேஃபராக நடந்துக்கணும்.
அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் லைஃப் பார்ட்னரையும் உங்கள் தாயார் ஸ்தானத்தையும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கணும். வீடு, மனை, வாகனம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக கொஞ்சம் இது பண்ணிக்கணும், ஹேண்டில் பண்ணிக்கணும். இப்போதைக்கு எந்த டிசிஷனும் எடுக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போட்டு அது வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் கொஞ்சம் ஒன் இயர் தள்ளி குரு பகவான் எட்டுக்கு வந்துடட்டும், ஒம்போதுக்கு வந்துடட்டும். சனி பகவானும் பேர்ந்துருவார் அடுத்த வருஷம் மார்ச் மாதம். ஸோ அந்த அதுக்கப்புறம் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கூட செய்யலாம். நீங்கள் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு அப்புறம் கூட நீங்கள் எந்த விஷயங்களும் செய்ய வரலாம். ஸோ அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான ஃபேவரான விஷயந்தான் கொடுக்கும். பட் அப் டு this நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டும். மற்ற கிரகங்கள்லாம் ஒரு மாதமோ ஆறு மாதமோ முன்கூட்டியே செயல் காட்டுவாங்க. ஏன்னா அதோட ரேடியேஷன்ஸ் வரும்பொழுதே அது வந்து உங்களுக்கு அந்த ரியாக்ஷன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். பட் ராகு கேது அது இருக்கிற அந்த செகண்ட் வரைக்கும் அந்த பிரச்சனையை கொடுக்கும். அந்த செகண்டை நவுற வரைக்கும் நீங்கள் வந்து அதை கேர்ஃபுல்லாக மைண்ட் பண்ணணும். ஸோ அதனால் அடுத்த ஒன்றரை ஆண்டு காலம் ராகு கேது பெயர்ச்சி வர்றதுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. ஸோ அந்த அந்த ஒன்றரை வருஷமும் நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை நீங்கள் ஏதாவது கன்சல்டன்சி பண்ணணும், என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கணும், ஜாதகம் எழுதணும் அப்படின்னாலோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஜஸ்ட்டு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா நான் அதுக்கான ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஸோ உங்களுக்குள்ள அந்த குறைகளையோ இல்லை கவலைகளையோ இல்லை உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்களையோ நான் தெளிவு பெற முடியும் என்று இறைவனர்களால் நம்புகிறேன். ஓகே, ஸோ எல்லாம் வல்ல கற்பக விநாயகர் உங்களுக்கு எந்த குறையும் கொடுக்காம இந்த வருஷம் அமைதியாக எடுத்த காரியத்தெல்லாம் வெற்றி பெற தரணும்னு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.